வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விதியை மாற்றும் சித்தர்களில் ஒருவரான விராலிமலை ஸ்ரீ சதாசிவ சுவாமிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். சித்தர்கள் என்றதும் கற்பனைக்கு எட்டாத அதிசயங்களை செய்து காட்டுபவர்கள் என்றே பெரும்பாலானவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் கடவுளை கண்டு தெளிந்தவர்களான சித்தர்கள் மக்களுக்கு சேவை செய்வதை மட்டுமே நோக்கமாக கொண்டிருந்தனர் என்பது சிலருக்கே தெரிந்ததாக உள்ளது. நோய் தீர்ப்பதைத்தான் பெரும்பாலான சித்தர்கள் தங்களது முதன்மை பணியாக கொண்டிருந்தனர். அந்த மருத்துவ சேவை சித்தருக்கு சித்தர் மாறுபடும். ஒவ்வொரு சித்தரும் ஒவ்வொரு விதமான அதிசயங்களை நிகழ்த்தி நோய் தீர்த்தனர். சில சித்தர்கள் மிக கடுமையான நோயாளிகளை கூட தங்களது ஒரே ஒரு பார்வையால் குணப்படுத்தி மக்களை ஆச்சரியப்படுத்தியுள்ளனர். பொதுவாக சித்த புருஷர்கள் யார் ஒருவரை உற்று பார்க்கிறார்களோ அவரது அனைத்து விதமான தோஷங்களும் பறந்தோடிவிடும் என்பது உண்மை. சில சித்தர்கள் தங்கள் கையால் விபூதி எடுத்து கொடுத்தால் போதும், நோய்கள் இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும். விராலிமலை ஸ்ரீ சதாசிவ சுவாமிகள் தான் தோண்டிய கிணற்று நீரையே பக்தர்களுக்கு தீர்த்தமாக கொடுத்து எல்லாவித பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்தார். பைசா செலவில்லாமல் கிணறு தீர்த்தத்தால் அவரிடம் பலன் பெற்றவர்கள் ஏராளம். இத்தகைய சிறப்பான அவர் ஆயிரத்தி எட்நூறுகளில் கும்பகோணம் அருகே திருபுவனத்தில் வாழ்ந்தார். அவரது ஜீவசமாதி திருபுவனத்தில் கம்பகேஸ்வரர் ஆலயம் அருகில் அமைந்துள்ளது. அந்த ஜீவசமாதி கருவறை முன்பு ஸ்ரீ சதாசிவ சுவாமிகள் ஏற்படுத்திய கிணறு உள்ளது. இது சாதாரண கிணறு அல்ல, அனைத்து வித பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் ஆற்றலுடைய மருந்து தண்ணீரை தீர்த்தமாக கொண்ட கிணறு. காசியில் வாழ்ந்த தமிழ் குடும்பத்தில் சுவாமிகள் பிறந்தார். சிறு வயதில் தாயை இழந்த அவர் தந்தை பராமரிப்பில் வளர்ந்து வந்தார். சிறந்த தவயோகியான அவரது தந்தை தன் மகனுக்கு ஓரளவு வயதானதும் தீட்சை கொடுத்தார். இளம் வயதில் துறவரம் பூண்ட அவர் இமயமலைக்கு சென்றார். அங்கு பல மகான்களுடன் பழகினார். அதன் பயனாக யோகம், ஞானம், வேதம், ஆகமம் ஆகியவற்றை நுட்பமாக கற்றுத் தேர்ந்தார். ஒரு நாள் திடீரென இமயமலையிலிருந்து புறப்பட்டு சேலம் வந்தார். அங்கு பவானந்தரிடம் பல விஷயங்களை கற்று ஆத்ம ஞானம் பெற்றார். பவானந்தர் உத்தரவின் பேரில் ஒரு நாள் சுவாமிகள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலிமலைக்கு வந்தார். அங்கு மலை அடிவாரத்தில் உள்ள ஒரு குகைக்குள் சென்று தவத்தில் ஆழ்ந்தார். விராலிமலை சுற்றுப்பகுதி மக்கள் அவரை நாடி வந்து தங்கள் நோய்கள் பற்றி வேதனையுடன் கூறினார்கள். அவர்களது நோயை சித்தர் தீர்த்து வைத்தார். அதன் பிறகே அவர் சக்தி வாய்ந்த சித்தர் என்பதை மக்கள் உணர்ந்தனர். விராலிமலை அடிவாரத்தில் உள்ள குடகு குகைக்குள் அவர் தவம் இருந்ததால் அவரை சிலர் குடகு சித்தர் என்று அழைத்தனர்.